நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தனாதிபதி 12 ஸ்தானங்களில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? கடந்த வீடியோவில் வந்து லக்னாதிபதி 12 ஸ்தானங்களில் அமர்ந்தால் எந்தெந்த மாதிரியான பலன்களை பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் வந்து தனாதிபதி அப்படிங்கிற ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி. சரிங்களா? குடும்பாதிபதி வந்து 12 ஆதிபத்தியங்களில் அமர்ந்தால் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஒவ்வொரு லக்னத்துக்குமே அடுத்த இடம் வந்து ரெண்டாம் இடம். சரிங்களா? லக்னம் வந்து முதல் இடம், லக்னத்துக்கு அடுத்த இடம் இரண்டாம் இடம். சரிங்களா? இந்த இரண்டாம் இடம் தான் வந்து குடும்பஸ்தானம், வருமானம் ஸ்தானம், வாக்குஸ்தானம். சரிங்களா? இந்த இரண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது, ரெண்டாம் அதிபதி லக்னம் வந்து அமரும் போது தன்னோட வீட்டுக்கு மறைகிறார். சரிங்களா? அதாவது ரெண்டாம் வீட்டுக்கு 12ல் வந்து மறைகிறார். லக்னம் அப்படிங்கிறது ரெண்டாம் வீட்டுக்கு 12ஆம் வீடு. இங்கே வந்து ரெண்டாம் அதிபதி மறைந்தாலும் வந்து ஜாதகரில் வந்து லக்னம் அப்படிங்கிற சிந்தனை. சரிங்களா? ஜாதகரில் வந்து ரெண்டின் சிந்தனைகள் தூண்டிகிட்டே இருக்கு. சரிங்களா? ஏன்னா லக்னத்தில் வந்து அமரும் போது ரெண்டாம் அதிபதி லக்னம் வர அந்த ரெண்டாம் ஆதிபத்திய விஷயங்களை வந்து தூண்டிகிட்டே இருக்குது ஜாதகர்களுக்குள்ள. அதனால் வந்து ஜாதகர் என்ன பண்ணுவார்னா, எப்படியாவது தனத்தை வந்து பெற்று வாழ்க்கையில் தன்னிறைவு அடைய வேண்டும் அப்படிங்கிற சிந்தனை வந்து கொடுத்துட்டே இருக்கும். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிற சிந்தனை, அப்போ பொருளாதார சிந்தனை, வரவு சிந்தனைகள், குடும்ப சிந்தனைகள், சரிங்களா, வாக்கு நாணயங்கள், சரிங்களா, இதெல்லாம் வந்து நன்றாக இருக்க வேண்டும், இதனால் நம்ம வெல்ல வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையை எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கு. சரிங்களா? இது வகையில் ஒரு வகையில் நல்ல சிறப்பான அமைப்பு தான். சரிங்க. ரெண்டாம் அதிபதி லக்னம் வர சிறப்பு தான். ஆனால் வந்து இது வந்து விரயமாயிட்டே இருக்குது. எத்தனை வரவுகள் வந்தாலுமே நிறைய விரயங்கள் ஆகிட்டே இருக்குது. அது மீண்டும் அந்த சிந்தனைகளை கொடுத்து அது மீண்டும் வர வச்சுக்குவார் ஜாதகர். சரிங்களா? ஜாதகர் மீண்டும் வர வைத்துக் கொள்வார் வரவுகளை. அந்த வரவுகள் விரயமாகி கொண்டிருக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான். சரிங்களா? எத்தனை வந்தாலும் வந்து விரயமாக, ஆனால் வரும். சரிங்க. லக்னாதிபதி சாரி இரண்டாம் அதிபதி லக்னம் வர சிறப்பான அமைப்பு தான். சரிங்களா? இது 50-50 சாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஜாதகர்கள் வந்து எந்த நேரமுமே அந்த சிந்தனைகளை வந்து தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிறதுலையே இருக்கிறதுனால அது எப்படியுமே வந்து வர வச்சுக்குவார். சரிங்க. இது சிறப்பு தான். அடுத்தது ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தார்னா இதுவும் ஒரு சிறப்பு தான். சரிங்களா? குடும்பம், தனம், வாக்கு, நாணயம், சரிங்களா? இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடம். வாக்கு நாணயம் இதெல்லாம் ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையே இருக்கும்போது பொருளாதார ரீதியாக வந்து வெற்றிகளை கொடுக்கும். சரிங்களா? பொருளாதார ரீதியாக வெற்றிகளை கொடுத்து நல்ல உணவுகள் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை விரும்பி உண்பார். சரிங்களா? ஆனால் குடும்பம் அமையருக்கு வந்து இது இயற்கை சுபர்களாக இருந்ததுன்னா, ரெண்டாம் அதிபதி இயற்கை சுபகிரகமாக இருந்து ரெண்டாம் ஸ்தானத்திலேயே அமர குடும்பம் அமைவதில் கொஞ்சம் தாமதங்கள், சிரமங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? ஏன்னா இது வந்து காரக பாவனாஸ்தி அப்படிங்கிற அடிப்படையில் செயல்படும். ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி அந்த குடும்பத்திலேயே இருக்கும்போது ஒரு சில தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்குது குடும்பம் அமைகிறதுல. சரிங்களா? மற்றபடி பொருளாதார ரீதியாக வந்து வெற்றிகள் தான். சரிங்களா? பொருளாதார ரீதியாக வந்து பலமான வெற்றிகள், வாக்கில் வந்து வளமான வாக்குகள், சரி, இனிமையான வாக்குகள் அப்படிங்கிறது பெற்றுக் கொடுக்கு. இது சுபகிரகமாக இருக்கும்போது இதை மாற, பாவகிரகமாக இருந்ததுன்னா இது வந்து மாறுபடும். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பாவகிரகமாக இருந்ததுன்னா அந்த சுபத்துவம் அப்படிங்கிறது குறையும். அதனால் வந்து ரெண்டாம் அதிபதி சுபகிரகமாக இருந்ததுன்னா குடும்பம் அமைப்புக்கு மட்டும் சிக்கல். மற்றபடி இந்த வாக்கு நாணயம், சரிங்களா, இந்த பொருளாதார ரீதியாகலாம் வந்து மிகுந்த வெற்றிகள் தான். இது ஒரு வகையில் வந்து சிறப்பு தான். ரெண்டாவது அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஆட்சி பெற்று வலுவாக்குறது சிறப்பு. சரிங்களா? அடுத்து ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு போனார்னா, ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு போனார்னா மூணாம் இடம் அப்படிங்கும்போது தைரிய வீரியஸ்தானம். சரிங்களா? தைரிய வீரியஸ்தானம். இரண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல போகும்போது துணிச்சலான செயல்பாடுகளால் வரவு. சரிங்களா? துணிச்சலான செயல்பாடுகள் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த விதமான துணிச்சலையும் கொடுத்துரும். சரிங்களா? எந்த விதமான துணிச்சலையும் கொடுத்துரும். அதனால் வந்து அதன் மூலம் வரவுகள். சரிங்களா? அப்புறம் வந்து அந்த ஸ்போர்ட்ஸு, வீரியங்களால், தன்னோட வீரியங்களால் விளையாட்டு முயற்சி, சரிங்களா, தன் முயற்சிகளால், எந்த முயற்சிகளாலும் வந்து வரவுகள் அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? இந்த ஸ்போர்ட்ஸு, அந்த துணிச்சலான செயல்களின் மூலம் வந்து வரவுகள் வரும். தீயணைப்பு, போலீஸு, மிலிட்ரி, இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் இதெல்லாம் வந்து ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்தாருன்னா இதன் மூலம் வந்து நல்ல வரவுகள் அப்படிங்கிறது வந்து வரும். சரிங்களா? ஆனால் வந்து இது ஒரு வகையில் வந்து பாவகிரகங்களாக இருந்ததுன்னா இது வந்து அதாவது தீய துணிச்சலால் சட்ட விரோதமான துணிச்சலை கொடுத்து இது சிக்கல்லையும் கொண்டு போய் சிக்க விட்டுரும். சரிங்களா? ஏன்னா மூணாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து மறைவு ஸ்தானம், லக்னத்துக்கு சிறிய மறைவு ஸ்தானம் அது. சரிங்களா? 3, 6, 8, 12 அப்படிங்கிறதெல்லாம் வந்து மறைவு ஸ்தானங்கள். இதில் 3, 12 அப்படிங்கிறது சிறிய மறைவு ஸ்தானம். சரிங்களா? 6, 8 அப்படிங்கிறத வந்து மறைவு ஸ்தானம், அது முழுமையான மறைவு ஸ்தானம். இந்த 3, 12 அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறிய மறைவு ஸ்தானமாக இருந்து தான் இருக்குது. சரிங்களா? இது ஒரு சிறிய அளவில் தான் மறைவு ஸ்தானம் இருந்தாலும் வந்து மூணாம் அதிபதி லக்ன, அதாவது ரெண்டாம் அதிபதி 3 இருக்கிறது வந்து லக்னத்துக்கு மறைவிடம் அது. சரிங்களா? அதனால் வந்து இது ஒரு வகையில் சுபகிரகங்களாக இருக்கும்போது ஒரு மாதிரியாகவும், பாவகிரகங்களாக இருக்கும்போது ஒரு மாதிரியாகவும், அந்த இடத்துல வந்து எந்த தொடர்பில் இருக்குது, எந்த கிரகங்களோட தொடர்பில் இருக்குது, இணைவில் இருக்குது, பார்வையில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இது வந்து நன்மை தீமை அப்படிங்கிற மாதிரி கலந்து வேலை செய்யும். சரிங்களா? பொதுவாக வந்து மூணாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி 3க்கு போகிறது வந்து அது ஒரு வகையில் வந்து அதாவது ஒரு வீரதீரமான ஒரு முயற்சி. சரிங்களா? அதாவது முயற்சியில் வந்து போராட்டம், முயற்சியில் வந்து வெற்றி, போராட்ட பாவகிரகமான போராட்டத்தில் வெற்றி. சரிங்களா? இழுபறி இல்லாமல் முயற்சியினால் வந்து வரவுகள் அப்படிங்கிற மாதிரி வரும், கிடைக்கும். சரிங்களா? அடுத்து ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துக்கு போனார்னா இது நல்ல அமைப்பு. சரிங்களா? இது ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து மூல நூட்களில் வந்து இருக்குது. ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துக்கு போனார்னா இது சுகஸ்தானம். சரிங்களா? அதாவது வந்து சொத்து, வீடு, சொத்து, வாகனம் வழியாக, அதாவது வீடு வாங்குறது, சொத்து வந்து சொத்தின் மூலம். சரிங்களா? சொத்துக்களின் மூலம் வந்து வரவுகள் வருவது. சரிங்களா? சொத்து வாங்கும் யோகங்கள், வாகனத்தால் யோகங்கள். சரிங்களா? தாயாரின் மூலம், தாயார் வர்க்கத்தின் மூலம் வந்து வரவுகள். சரிங்களா? கட்டிடங்களால் வந்து வருமானங்கள். சரிங்களா? அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கட்டி வந்து வாடகைக்கு விடுறது, வீடு கட்டி வாடகைக்கு விடுறது. சரிங்களா? பெரிய பெரிய மால்கள் கட்டி வாடகைக்கு விடுறது, இதெல்லாம் வந்து ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பொருந்தும். சரிங்களா? கால்நடைகளால் வருமானம், விவசாயத்தால் வருமானம், இதெல்லாம் வந்து கல்வியால் வருமானம், இதெல்லாம் வந்து ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருந்ததுன்னா இதன் மூலம் வந்து வருமானம். கல்வி நிறுவனங்களால் வருமானம். சரிங்களா? ஸ்கூல் கட்டி நடத்துறது, இதெல்லாம் வந்து ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்தது ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தாருன்னா இது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், ஆழ்மனம் அப்படிங்கிறது இந்த ஸ்தானம் அஞ்சாம் ஸ்தானம். குலதெய்வம், மந்திரங்கள், மந்திர உபாசனை அப்படிங்கிறது அஞ்சாம் இடம். ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னா குழந்தை பிறந்த பின்னாடி அதிர்ஷ்டம் வர்றது. சரிங்களா? குலதெய்வ அருள் வந்து குலதெய்வ அருளால் வந்து வருமானங்கள் கிடைப்பது. சரிங்களா? குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது, ஒரு வரவுகள் வந்து உண்டாகிறது. சரிங்களா? வாழ்க்கையில் வந்து அதாவது மந்திரங்களால், அதாவது சரியான மந்திரங்கள் சொல்வதன் மூலம் வந்து இவங்களுக்கு அது வந்து பெரிய வரவுகளை வந்து பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? 5 அப்படிங்கிறது வந்து காதலையும் குறிக்கிற ஸ்தானம். சரிங்களா? காதலர்களால் வரவுகள். சரிங்களா? காதலர்கள் அமைஞ்ச பின்னாடி பெரிய வருமானங்கள் அப்படிங்கிறதுமே வந்து வருவது. சரிங்களா? அதில் லவ்வர்ஸு பரஸ்பரம் ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு குடும்பத்திலிருந்து வர்றது, நல்ல வசதியான குடும்பத்திலிருந்து வருவது. சரிங்களா? அவங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல உத்தியோகத்தில் இருக்குது அல்லது நல்ல தொழில்கள் செய்வது, இந்த மாதிரி அமையும். ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னா காதலர்களின் மூலம் வந்து அதாவது லவர்ஸ் அப்படிங்கிற பார்ட்னர்ஸ் அவங்க மூலம் வந்து பெரிய வரவுகள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி 5ல் இருக்கும்போது வந்து தன் முயற்சி அதிகம் செய்யாமலேயே, தன்னோட முயற்சிகளை அதிகம் செய்யாமலேயே வந்து இது வந்து தன் திறமையால் வந்து பெரிய வெற்றி அப்படிங்கிறது வந்து வரும், வரவுகள் அப்படிங்கிறது வரும். சரிங்களா? பெரிய வெற்றியான வரவுகள் அப்படிங்கிறது வந்து வரும். தன்னோட முயற்சிகளை வந்து அதிகம் செய்யாமலேயே இந்த ரெண்டாம் அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா அதிர்ஷ்டத்தின் மூலம் வந்து வெற்றிகள் வரும். சரிங்களா? அதுதான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்தது இரண்டாம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது, இரண்டாம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது சிறப்பே கிடையாது. சரிங்களா? இது வந்து தனம், இது தன்னோட சொத்து, தன்னோட வரவுகள், இது எல்லாமே வந்து எதிரிக்கு போய் விடுவது. சரிங்களா? எதிரியால் வந்து குடும்பம் கிடுறது. சரிங்களா? அப்புறம் வந்து தன் உழைப்பு, வேலை இதெல்லாம் வந்து வம்பு வழக்குகளுக்காகவே இதன் வருமானங்களை நம்ம செலவு பண்ணுறது. சரிங்களா? இதெல்லாம் வந்து ரெண்டாம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது வந்து இருக்குது. சரிங்களா? அதாவது முகம் சீர்குலைவு. சரிங்களா? அதாவது முக உறுப்புகள் பாதிப்பு, சரி, அவலட்சணங்கள், முக கண் கோளாறுகள் இதெல்லாம் வந்து உருவாகும். ரணம் அப்படிங்கிறது உருவாகி ரெண்டாம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? குடும்பத்தை எந்த நேரம் பார்த்தாலும் குடும்ப நபர்களாலேயே சிக்கல்கள், குடும்பத்தாலேயே குடும்பத்துக்குள்ளேயே சண்டைங்க, குடும்பத்தினாலேயே வம்பு வழக்கு, குடும்ப உறுப்பினர்களினாலேயே வந்து வழக்குகள் உருவாகிறது, வம்புகள் உருவாகிறது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, காவல் நிலையம் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்துடும் ரெண்டாம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா. அதனால வந்து ரெண்டாம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சிறப்பே கிடையாது. ரணத்தை கொடுத்துரும். சரிங்களா? குடும்பத்தால் ரணம், பேச்சால் ரணம். சரிங்களா? தன்னோட பொருட்கள் வந்து எதிரிக்கு போவது, தன்னோட சொத்து பத்து இந்த பொருட்கள் வரவுகள் எல்லாமே வந்து பிரச்சனைக்காக செலவு செஞ்சிடறது, இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? அடுத்தது ரெண்டாம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தாருன்னா இது வந்து நல்ல சிறப்பு. சரிங்களா? ரெண்டாம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது பார்ட்னர்கள், சரிங்களா? பார்ட்னரு, கூட்டு தொழில் மூலம் வந்து வருமானம் வருவது. சரிங்களா? வாழ்க்கை துணை அமைச்ச பின்னாடி ஜாதகருக்கு வெற்றி தரும் எண்ணங்கள் வந்து இருக்குது. அது வரைக்கும் ஜாதகர் எப்படி இருந்தாலுமே வாழ்க்கை துணை திருமணம் நடந்த பின்னாடி, ஏன்னா 7ஆம் அதிபதி லக்னத்தை பார்ப்பார். சரிங்களா? நல்ல நண்பர்கள் அமைச்ச பின்னாடி, வாழ்க்கை திருமணம் நடந்த பின்னாடி ஜாதகருக்கு வந்து பெரிய மாற்றங்கள் நடக்கிறது. ஜாதகரில் வந்து பெரிய வெற்றி பெறும் எண்ணங்கள் அப்படின்னு உருவாகும். ஏன்னா லக்னம் பார்க்கணும், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 7ஆம் அதிபதி லக்னத்தை தொடர்பு கொள்வார். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி 7 இருக்கும்போது அந்த மாதிரி பெரிய வருமானங்கள் அப்படிங்கிறது இந்த திருமணம் நடந்த பின்னாடியுமே பொருளாதார வெற்றிகள் அப்படிங்கிறது திருமணம் நடந்த பின்னாடியுமே நல்ல நட்பு அமைஞ்சதுக்கு பின்னாடி வந்து கிடைக்கும். சரி, இது வந்து சிறப்பு. அடுத்து இரண்டாம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும்போது இது வந்து சிறப்பு இல்லை. சரிங்களா? இரண்டாம் அதிபதி 8இல் இருக்கும்போது அதாவது வரவுகள் எல்லாமே வந்து வழக்குகளுக்கு செலவு சென்று விடுவது. சரிங்களா? வழக்குகள், அப்புறம் வந்து அந்த எதிர்பாராத விபத்துகளுக்காக போயிடுறது. சரிங்களா? விபத்துக்காக செலவு செஞ்சிடுறது, ஆப்ரேஷனுக்காக செலவு செய்கிறது, மருத்துவ செலவுகள் அப்படிங்கிற செய்கிறது, திடீர் கண்டங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து செய்கிறது. சரிங்களா? குடும்பமே வந்து விபத்தில் சிக்கிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்துடும். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி 8ல் இருக்கும்போது. அதே வந்து ரெண்டாம் அதிபதி வந்து 8ல இருந்து சுபகிரகமாக இருந்ததுன்னா பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது. சரிங்களா? பங்குச்சந்தையில் முதலீடு செஞ்சு, ஏன்னா 8ல் இருக்கக்கூடிய கிரகம் வந்து நேர் ரெண்டாம் இடத்தை பார்க்கு. அதனால் வந்து அதன் மூலம் மறைமுக வருமானங்கள், அதன் மூலம் சிறிய வெற்றிகள் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? தன்னோட வருமானங்களை எல்லாமே வந்து மறைமுகமான வழிகளுக்காக, ரகசிய நடவடிக்கைகளுக்காக செலவு செஞ்சிடுறது, இழந்துடுறது திடீர்னு. சரிங்களா? இந்த மாதிரிலாம் வந்து ரெண்டாம் அதிபதி 8ல் இருக்கும்போது நடக்குது, வந்து சிறப்பு இல்லை. சரிங்களா? அடுத்து இரண்டாம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது இது மிகப்பெரிய நல்ல ஒரு யோகமான அமைப்பு. சரிங்களா? பாக்கியம். சரிங்களா? பாக்கியம் இரண்டாம் அதிபதி 9ல் போகும்போது உயர்வான ஒரு எதை நோக்கி உயர்வை அடையும் போது பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறதுல வந்து வருமானங்கள் வரும். உயர்வான ஒரு கிரேடை அடையும் போது, உயர்வான ஒரு எந்த ஒரு தகுதியை என்பது நம்ம வளர்த்துக்கொள்ளும் போது, திறமையை வளர்த்துக்கொள்ளும் போது இது ஆட்டோமேட்டிக்காக பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். சரிங்களா? 9 அப்படிங்கிறது வந்து ஆன்மீக ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறனால இரண்டாம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது இது தந்தையால், சரிங்களா, தந்தையால், தந்தையோட தந்தை வர்க்கத்தால் பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? இது வந்து அதிர்ஷ்டம். சரிங்களா? ரெண்டாவது 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து இது ஒரு லட்சுமி கடாட்சமான அமைப்பு. சரிங்களா? அதாவது வருமானம் ஆன்மீகத்தில் இருக்கும்போது பெரிய வருமானங்கள் வந்து கிடைக்கும். ஆன்மீக, அதாவது மந்திர தந்திரங்கள், சரிங்களா, ஆன்மீக அருளை கோவில் வழிபாடுகள் செய்யும்போது பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? வழிபாடுகள் செஞ்சாலே, சரியான வழிபாடுகள் செய்தாலே வந்து உங்களுக்கு பெரிய வருமானங்கள் அப்படிங்கிறது வந்து கிடைச்சிரும். அதுக்குண்டான வழிகள் வந்து காட்டப்படும். சரிங்களா? உடனடியாக கோயிலுக்கு போய் திரும்பினதுனே வீடு வந்து பார்க்கும்போது பணம் பெரிய செல்வம் வந்து வீட்டில் வந்து வந்துடாது. அதுக்குண்டான வழிகள் வந்து காட்டப்படும். சரிங்களா? வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள், அதாவது நல்ல வாக்கு, சரிங்களா, வெற்றி தரும் வாக்குகள் இதெல்லாம் வந்து உருவாகும். ரெண்டாம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது ஆன்மீகம் அப்படிங்கிறது தலைக்கும். அடுத்தது ரெண்டாம் அதிபதி 9 இருக்கிறது மிகுந்த சிறப்பான அமைப்பு. சரிங்களா? அடுத்து ரெண்டாம் அதிபதி 10ல் இருக்கும்போது வந்து இது நல்ல அமைப்பு. சரி, ரெண்டாம் அதிபதி 10ல் இருந்தாருன்னா தொழில்கள் மூலம் பெரிய வருமானங்கள் அப்படிங்கிறது ஒன்று கிடைக்கும். எந்த தொழில் செஞ்சாலுமே அது வந்து வரவாக மாறிடும். ரெண்டாம் அதிபதி 10ல் இருந்தாருன்னா. சரிங்களா? அவர் வந்து வாக்கால் வந்து சம்பாதிக்கிறது. சரிங்களா? வாக்கால் வந்து சம்பாதிக்கிறது, வாக்கை வந்து உழைப்பாக வந்து செயல்படுத்தும் போது அதில் வந்து வருமானங்கள் வருவது. சரிங்களா? வாக்கு நாணயம் அப்படிங்கிறது இருக்கும்போது அதில் பெரிய வரவுகள் அப்படிங்கிறது வந்து கிட்டும். சரிங்களா? அடுத்து குடும்ப நபர்களாலே வந்து தொழில், குடும்ப நபர்களே வந்து சேர்ந்து தொழில் செய்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து பெற்றுக் கொடுக்கும். ரெண்டாவது 10ல் இருந்தாருன்னா குடும்பமே சேர்ந்து ஒரு வெற்றிக்காக பாடுபட்டு பெரிய வரவுகளை வந்து வர வச்சுக்கும். சரிங்களா? தொழில்கள் செய்து செயல்பாடுகளின் மூலம் குடும்ப உறுப்பினர்கள் சேர்ந்து செயல்படுவதன் மூலம் வந்து இவங்களுக்கு வந்து பெரிய வெற்றிகள் வந்து வரவாக வந்து கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து ரெண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது இது நல்ல அமைப்பு தான். சரிங்களா? இது உபஜயஸ்தானம் அப்படிங்கிறது, அதாவது உபஜயஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாவகிரகங்கள் இருக்கிறது நல்ல அமைப்பு. ரெண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது வந்து அதாவது வந்து இதில் ஒரு தீய அமைப்பு என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குடும்பம் இரண்டு குடும்பமாக அமைஞ்சிடுறது. சரி, இந்த மாதிரி இது ஒன்று தான் வந்து தீய அமைப்பு. இரண்டு தாரம், அதாவது இரண்டு குடும்பம் அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிடுறது, அல்லது வந்து ஒரு குடும்பத்துக்கு தெரியும் இன்னொரு குடும்பம் நடத்துறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு விதிகள் வந்து உருவாயிரும். சரிங்களா? இரண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல வெற்றிகள். சரிங்களா? நல்ல வெற்றி அப்படிங்கிறது வந்து வரவு வந்து பெரிய வெற்றியாக வந்து ஒரு லாபமான வரவாக இருக்கும். சரிங்களா? வருவது வந்து லாபமான வரவாக வந்து இருக்குது. ரெண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது பெரிய வெற்றிகள், லாபமான வெற்றிகள் அப்படிங்கிறது பொதுவான பலன். சரிங்களா? அடுத்தது இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கும்போது இது வந்து சிறப்பு இல்லை. சரிங்களா? இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னா அதாவது முதலீடுகள் செய்வது. சரிங்களா? முதலீடுகள் செய்து விரயமாயிடுறது. சரிங்களா? அதாவது வருமானத்திற்காக வரவிற்காக முதலீடுகளை கொண்டு போய் கொண்டு சென்று பெரிய அளவில் வந்து முதலீடுகளை செய்து அது வந்து விரயமாயிடுறது. சரிங்களா? வெளிநாட்டில் வந்து போய் வெளிநாட்டில் வந்து சிறப்பில்லாத ஒரு நிலை வந்து இருந்து, சரிங்களா, அயன சயனம் போகம் அப்படிங்கிறதெல்லாம் கெட்டு பெரிய அலைச்சல்கள் அப்படிங்கிறது உருவாயிரும். அதாவது வேலைக்காக வரவுக்காக வெளிநாடு போய் அங்கே வந்து சிறப்பில்லாத நிலை இருக்குது, சிறப்பில்லாத நிலை வந்து பெற்றுக் கொடுத்துரும். இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த முதலீடுகள் எல்லாம் மூலம் வந்து நஷ்டமாக அடைகிறது. சரிங்களா? இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கும்போது சுபகிரகங்களோட தொடர்பு இருந்ததுன்னா வெற்றிகள் இருக்குது, வெற்றிகள் இருக்குது. ஆனால் வந்து விரயமாயிரும். எத்தனை வெற்றிகள் எத்தனை வரவுகள் வந்தாலுமே அது வந்து விரயமாகி கொண்டே வந்து செல்லும், விரயமாகி கொண்டே தான் செல்லும். சரிங்களா? அதனால் வந்து ரெண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு இது சிறப்பு கிடையாது. சரிங்களா? தான் சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து அயன சயன போகத்துக்காக, சரிங்களா, ஒரு போகமான செலவுகளுக்காக, சரிங்களா, விரயம், பிரயாணங்களுக்காக, பயணங்களுக்காக, சரிங்களா, இதன் மூலம் வந்து ஜாதகர் வந்து விரயமாக்கிடுவார். வருவதை வந்து விரயமாக்குவார். வருவதற்கு முன்னாலேயே விரயங்கள் காத்து நிற்கும். இதுதான் வந்து ரெண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கும்போது. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் மூன்றாம் அதிபதி 12 இடங்கள் இருந்தால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகங்களை கொடுத்து பிற விவரங்களை கொடுத்து நம்ம ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றிங்க.